Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance Guru. இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப அவசரமாக வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா இப்போ ஒரு மோசடி கும்பல், அதாவது புள்ள பிடிக்கிற கும்பல், என்ன அதாவது அவங்களை என்ன வார்த்தை சொல்லணும்ல, சமூக விரோதிகள். இப்போ வந்து புதுசாக வந்து ஒரு டீம் என்ன செஞ்சுட்டு இருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஸ்டூடெண்ட்டை வந்து ஃபோன் பண்ணி, சார் நாங்கள் கவுன்சிலிங் டிபார்ட்மெண்ட் வந்து பேசுகிறோம், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு இந்த இந்த காலேஜ் கிடைக்கிற மாதிரி இருக்கு, அதனால வந்து உங்கள் டீட்டெயில்ஸுன்னு சொல்லி வந்து உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு வாங்குறதுக்கு எல்லாருமே முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. தயவு செய்து வந்து இந்த வீடியோ வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஷேர் பண்ணணுமோ ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஸ்டூடெண்ட்டை டார்கெட் பண்ணி அப்படியே ஒன்னே அந்த குழந்தைகிட்ட பேசுறாங்க. அப்படி இல்லைன்னா வந்து அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட பேசி, இந்த மாதிரி உங்களுக்கு இந்த காலேஜ் கிடைக்கிற மாதிரி இருக்கு, இந்த காலேஜில் வந்து இப்போவே வந்து போனான்னா உங்களுக்கு ஃபீஸ் ஃப்ரீயாக இருக்கு, ஸோ வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து உங்களை வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டெலாம் செக் பண்ணி அவங்க எலிஜிபிள் இருந்தால் அந்த காலேஜ் கொடுக்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி வந்து ஒரு பொய்யான இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு ஸ்டூடெண்ட் அண்ட் பேரண்ட்ஸ் வந்து யாருக்குமே உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுக்காதீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் கவர்மெண்ட்ல இருந்து உங்களுக்கு ஃபோனே பண்ண மாட்டாங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி டிஎஃப்சி சென்டர்னு சொல்லியும் பேசுறாங்க, டிஎஃப்சி சென்டர்ல இருந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணவே மாட்டாங்க. இவங்க என்னென்ன செய்வாங்கன்னு நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இன்னைக்கு நாளைக்கு வந்து உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டும் கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் அன்னைக்கு சார் வந்து உங்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங் வந்து கவர்மெண்ட் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் தெரியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ண சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு நீங்க என்னென்ன சாய்ஸ் லிஸ்ட் வச்சிருக்கீங்கன்னு சொல்லி உங்களுடைய சாய்ஸ் லிஸ்ட்டை அனுப்ப சொல்லுவாங்க, பிடிஎஃப் அனுப்ப சொல்லுவாங்க. அந்த பிடிஎஃப் நீங்க அனுப்பிட்டீங்கன்னா அதுல இருந்து அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க நீங்க எந்தெந்த காலேஜ்ல போட்டிருக்கீங்கன்னு. அப்புறம் வந்து அவங்களே சொல்லுவாங்க, இல்லை சார் இந்த காலேஜ்ல வந்து நீங்க இந்த காலேஜ் வச்சீங்கன்னா வந்து உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி உங்களை மனசு மாத்தி அவங்களுக்கு கமிஷன் கொடுக்குற காலேஜை வந்து உங்களை பேசி மயக்க வைக்க சொல்லிட்டு அவங்களே லாக் பண்ணிடுவாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உங்களை வந்து சார் நீங்க லாக் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு டக்குன்னு அவங்க லாக் பண்ணிடுவாங்க. ஏன்னா நீங்க நல்ல காலேஜா வச்சுட்டு இருப்பீங்க, யூசர் நேம் பாஸ்வேர்டு வாங்கிட்டு அவங்க வந்து ஒரு சுமாரான காலேஜ் கிடைச்சு அந்த காலேஜில் வந்து கிடைச்சிரும், நீங்க அந்த காலேஜ் தான் போற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தயவு செய்து யாருமே அவங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுக்காதீங்க. இது இப்போ அவங்க இந்த கவுன்சிலிங் ப்ராசஸ் வர நடக்கும். எங்கேயும் வந்து தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் கவர்மெண்ட்ல இருந்து பேச மாட்டாங்க, டிஎஃப்சி சென்டர்ல இருந்து பேச மாட்டாங்க. உண்மையான டிஎஃப்சி சென்டர் எப்போ பேசலாம்னா, நீங்க அக்செப்ட் அண்ட் அப்போர்டுன்னு சொல்லி போடுறீங்களே, அக்செப்ட் அண்ட் அப்போர்டு போட்டாங்கன்னா அப்போ வந்து டிஎஃப்சி சார் என்ன சார் அஞ்சு நாள் இருக்கு இன்னும் வரலையான்னு மட்டும் தான் கேட்பாங்க. அதே மாதிரி வந்து இப்போ நீங்க சாய்ஸ் ஃபில்லிங் போட்டு முடிச்சுட்டு அந்த ரெண்டு நாள் டென்டேட்டிவ் கன்ஃபர்மேஷன் இருக்குல்ல, அந்த டென்டேட்டிவ் கன்ஃபர்மேஷன் அன்னைக்கு தான் இந்த மோசடி கும்பல் இவங்களை வந்து என்ன சபிச்சிடலாமாங்க? முதல்ல சபிச்சுட்டு கூட வந்து அவங்களுக்கெல்லாம் சபிக்கிறது எப்படி, எனக்கு ஏதோ சபிச்ச பழக்கம், அவங்க நல்லா இருக்கட்டும். இது வஞ்சக புகழ்ச்சி அணி. இதை செய்ய சொல்ற ஹெட்டுல இருந்து இதை செய்யற யார் யார் எல்லாருமே அவங்க நல்லா இருக்கட்டும். ஏன்னா ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையை கெடுக்கிறக்காக இருக்காங்க. தயவு செய்து வந்து நீங்க யாரும் ஏமாந்துடாதீங்க, உங்க வாழ்க்கையை கெடுத்துருவாங்க. சாய்ஸ் ஃபில்லிங் அன்னைக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுவாங்க, நம்பாதீங்க. அதே மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமான நேரத்துல டென்டேட்டிவ் கன்ஃபர்மேஷன் இருக்கும்போது உங்களுக்கு ஒரு காலேஜ் வந்துடும். அந்த காலேஜ் வந்த பிறகு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சார் உங்களுக்கு இந்த காலேஜ் வந்திருக்கா சார், இந்த காலேஜ் சார் ஃபீஸ் அதிகம் சார், நீங்க என்ன செய்றீங்கன்னா மூவ் டு நெக்ஸ்ட் ரவுண்டு சொல்லிட்டு வந்துருங்க, உங்களுக்கு வந்து இதோட வந்து கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு வந்து நல்ல காலேஜ் கொடுக்க சொல்லிருக்காங்கன்னு சொல்லி நீங்க டென்டேட்டிவ் கன்ஃபர்மேஷன் நல்ல காலேஜ் வந்தாலும் உங்களை வந்து லாக் போட விட மாட்டாங்க. ஸோ அதனால வந்து நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க, ஏமாந்துடாதீங்க. மெயின் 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 உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு யாருக்கும் கொடுத்துடாதீங்க. அப்படி உங்க யாருக்காவது நீங்க தெரியாம கொடுத்துருந்தீங்கன்னா T N E A வெப்சைட்லயே வந்து நீங்களே என்ன செஞ்சுக்கலாம், பாஸ்வேர்டு மாத்திக்கலாம். உங்க ப்ரொஃபைல்குள்ள போங்க, மேல மூணு டாட் இருக்கும், அந்த ப்ரொஃபைலை கிளிக் பண்ணீங்கன்னா சேஞ்ச் பாஸ்வேர்டு இருக்கும். நீங்க அந்த சேஞ்ச் பாஸ்வேர்டு வச்சு நீங்களே வந்து பாஸ்வேர்டு மாத்திக்கலாம். சார் அவங்ககிட்டயே தான் யூசர் நேமும் அவங்ககிட்ட நான் நீங்க கொடுத்துருந்தீங்க, ஆனால் மெயில்லாம் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா மெயில்லையும் வந்து நீங்க ஃபர்கட் பாஸ்வேர்ட் பண்ணி கூட பண்ணலாம். ஸோ அதனால யாரும் ஏமாந்துடாதீங்க ஸ்டூடெண்ட்ஸ். நான் இது வந்து விழிப்புணர்வு எவ்வளோ பண்ணணும்னு நினைக்கிறேன். எவ்வளோ கூட இந்த வீடியோவை ஷேர் பண்றீங்களோ ஒவ்வொரு மாணவரை வந்து நீங்க காப்பாற்றலாம். எல்லாருமே ஷேர் பண்ணீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா என்ன சொல்லுங்க, like, comment, share, subscribe. Bye.